நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்குறிஞ்சி.com வழங்கும் மருத்துவம். இன்று தமிழ் மருத்துவம் நிகழ்ச்சியில் கொய்யா பழம் சாப்பிடுவதால் கிடைக்கும் 10 நன்மைகள் பற்றி பார்ப்போம். கொய்யா பழம் முகத்திற்கு பொலிவையும் அழகையும் தருகிறது. முதுமை தோற்றத்தை போக்கி இளமை தோற்றத்தை தருகிறது. கல்லீரல், மண்ணீரல் போன்றவற்றில் ஏற்படும் புண்ணை ஆற்றிவிடுகிறது. புகைப்பழக்கம் உடையவர்களின் நுரையீரல் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கும். இவர்கள் கொய்யாப்பழத்தை சாப்பிட்டால் நுரையீரல் கோளாறு நீங்கி சுகவாழ்வு பெறலாம். இரத்த குழாய்களில் ஏற்படும் அடைப்பு, இரத்த ஓட்டம் போன்றவற்றை கொய்யாப்பழம் சீர்படுத்துகிறது. கொய்யாப்பழம் நோய் எதிர்ப்பு சக்தியை தருகிறது. ஜீரண கோளாறுகளை குணப்படுத்துகிறது. மது பழக்கமுடையோர் தொடர்ச்சியாக கொய்யாப்பழம் சாப்பிட்டு வந்தால் மது அருந்தும் ஆசை அகன்றுவிடும். அல்சரை கொய்யாப்பழம் குணப்படுத்திவிடும். கொய்யா இலைகள் மூலம் தயாரிக்கப்படும் கசாயம் இருமல், தொண்டை மற்றும் இதய சம்பந்தமான நோய்களுக்கு தீர்வு தருகிறது. மேலும் இதுபோன்ற மருத்துவ செய்திகளை தொடர்ந்து காண மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.